ஆதித்யவர்மன் காணாமல் போன நாளுக்கு தஞ்சை கோவில் அமைதியாக இருந்தது. ஆனால் அந்த அமைதி இறப்பின் அமைதி அல்ல. அது ஒரு ரகசியம் உயிரோடு இருப்பதற்கான அமைதி. நிழல் போன பிறகும், ஆதித்யவர்மன் மறைந்த பிறகு நிழல் மண்டலம் உடைந்தது என்று எல்லாரும் நினைத்தார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அந்த அமைப்பு ஒருபோதும் ஒரே மனிதனாக இல்லை. அவன் உருவாக்கியது ஒரு மனிதனை அல்ல, ஒரு முறையை. கடைசி ஓலை அவன் மறைவதற்கு முன் ஒரே ஒரு ஓலை மட்டும் பெருவுடையார் கோவிலின் உள்ளே மறைக்கப்பட்டது. அதில் அரசியல் இல்லை, போர் இல்லை, உத்தரவும் இல்லை. அதில் இருந்தது ஒரே வரி: நிழல் ஒருவன் இல்லை, அது பழக்கம். அந்த ஓலை மூன்று பேருக்கே புரிந்தது. மூன்று நிழல்கள். அடுத்த ஆண்டுகளில் மூன்று பேர் மூன்று இடங்களில் அமைதியாக செயல்பட்டார்கள். ஒருவன் ஒரு சிற்பி ஒருவன், ஒரு வணிகர் ஒருவன், ஒரு கோவில் மாணவன். யாருக்கும் தெரியவில்லை அவர்கள் ஒருவரை ஒருவர் அறிந்திருந்தார்களா என்று. ஆனால் சோழ பேரரசின் ஒவ்வொரு பெரிய முடிவுக்கும் அவர்கள் முன்னரே அங்கு இருந்தார்கள். ஒரு அசிங்கமான உண்மை வரலாற்று நூல்கள் சொல்கின்றன. சோழர்கள் திடீரென பல நாடுகளில் தலையிட்டார்கள். ஆனால் உண்மை என்ன? அந்த நாடுகளில் சோழர்கள் ஏற்கனவே இருந்தார்கள். வணிகர் பெயரில், கவிஞர் பெயரில், பக்தர் பெயரில். இது போர் இல்லை, இது முன்கூட்டிய இருப்பு. கோவிலில் மறைந்த கேள்வி. ஒரு நூற்றாண்டுக்குப் பிறகு ஒரு இளம் மாணவன் பெருவுடையார் கோவிலில் ஒரு சிற்பத்தை பார்த்தான். அதில் ஒரு கை சைகை, முன்பு எவரும் கவனிக்காத ஒன்று. அவன் ஆசானிடம் கேட்டான், இதன் அர்த்தம் என்ன? ஆசான் சிரித்தார். அதை தெரிஞ்சுக்கிற வயசு இன்னும் வரல. அந்த ஆசான் தெரியாமலே ஆதித்யவர்மனின் கடைசி சீடன். வரலாறு மறைப்பது ஏன்? வரலாறு ஆதித்யவர்மனை மறைத்தது அவன் முக்கியமில்லை என்பதற்காக அல்ல. அவன் மாதிரி மனிதர்கள் தெரிந்தால் ஆபத்து என்பதற்காக. ஏனென்றால் ஒரு அரசனை கொல்லலாம், ஒரு படையை தோற்கடிக்கலாம், ஆனால் ஒரு முறையை அழிக்க முடியாது. இன்று நாம் நினைப்பது வரலாற்றில் இல்லாதவர்கள் முக்கியமில்லை. ஆனால் உண்மை என்ன? வரலாற்றில் இல்லாதவர்களால் தான் வரலாறு நடக்கிறது.
Subscribe and share if you love Tamil historical mystery stories.